இது ஈராக்கு போகிறதுக்கான ரோடு. இதுதான் ஆரம்பிக்கும். வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மேனி கூந்தலோ. இன்னொரு 40 நிமிஷம் இருக்குது. ஓனர் கேட்டார் எவ்வளோ தூரம் நேரம் ஆகுன்ட்டு. நான் 30 நிமிஷம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு போகிறேன். நான் ஒரு 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். ஒரே ரோடு தான், நேராக ஈராக்கு போவோம். எவ்வளோ போக முடியுமோ போவோம், வேறு வழி இல்லை. தாளம்பூவே வந்தாடும் தென்றல் வாசம் மேடை காட்டுதம்மா போல ஆடு. இது விடியற் காலங்கிறதால ரோடு ஃப்ரீயாக இருக்குது. இதுவே ஒரு நைட்டாக இருந்தால் இல்லை டே டைமாக இருந்தால் பயங்கரமான டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா எல்லாருமே அந்த அப்தலிங்கிற ஏரியாவுக்கு போயிட்டு வருவாங்க. இன்னும் எவ்வளோ தூரம் தெரியலையே.